ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ரெண்டை வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ரெண்டு. அவர் நம்மை முத்தரித்து நம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தையும் கொடுத்திருக்கிறார். எபேசியர் ஒன்று பதிமூன்று வாசிக்கிறேன். எபேசியர் ஒன்று பதிமூணு. நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரைபோடப்பட்டீர்கள். எபேசியர் நான்கு முப்பதை வாசிக்கிறேன். எபேசியர் நான்கு முப்பது. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். இந்த மூன்று வசனங்களும் தேவன் நம்மை ஆவியினால் முத்திரையிட்டார் என்று சொல்லுகிறது. எபேசியர் ஒன்று பதிமூணு எப்போ அந்த முத்திரையிட்டார் என்பதை தெளிவா சொல்லுகிறது. சுவி ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது. அப்போ எப்போ விசுவாசிகளானோமோ அப்பவே நாம பரிசுத்தாவினால் முத்திரை போடப்பட்டோம் என்பதை நம்ம இங்கே பார்க்கிறோம். சரி, இந்த முத்திரையில அவ்வளோ என்ன விசேஷம் இருக்கு? நிறைய விஷயங்கள் இருக்கு. போன வாரம் ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொன்னது என்னன்னு சொன்னா, இந்த முத்திரை it indicates ownership. ஒருவர் முத்திரையிடும் போது இந்த பொருள் எனக்கு சொந்தம் என்பதை அவர் அங்கே காண்பிக்கிறார். சரி, ரெண்டாவது என்னன்னு சொன்னா, seals were used for authorisation. Authorisation சொன்னா அதிகாரப்பூர்வமான அப்படின்னு. இன்னைக்கு கூட நம்ம பார்க்கலாம் இல்லையா, சாலைகளில் போனீங்கன்னா ஆத்தரைஸ் டீலர், இந்த கம்பெனியினுடைய ஆத்தரைஸ் டீலர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை இந்த பொருளை உற்பத்தி பண்ணவங்க எங்களை அதிகாரப்பூர்வமான டீலராக வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். வேற யாரும் அந்த பொருளை டீல் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். பைக்கு காரெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆத்தரைஸ் டீலர்னு போட்டிருப்பாங்க. அப்போ இந்த முத்திரை எதை காண்பிக்கிறது? பரிசுத்த ஆவியினாலே நம்மை தேவன் முத்திரையிட்ட போது இவங்கெல்லாம் ஆத்தரைஸ்டு என்பதை தேவன் காண்பிக்கிறார். எதற்காக ஆத்தரைஸ்டு அதை பின்னாடி பார்ப்போம். ஆனா ஆத்தரைஸ்டுன்னு காண்பிக்கிறார். யோவான் ஆறு இருபத்தி ஏழு வாசிப்போம். அங்கே ஆண்டவராக இயேசு ஒரு காரியத்தை சொல்றாரு பாருங்க. அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்துக்காகவே கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அவரை பிதாவாகிய தேவன் முத்தரித்திருக்கிறார் என்றார். நல்லா கவனிச்சிங்களா? பிதாவாகிய தேவன் மனுஷகுமாரனை முத்தரித்திருக்கிறாராம். எதற்காக? அழியாத ஒரு போஜனத்தை அந்த ஜனங்களுக்கு கொடுப்பதற்காக. இந்த ஜனங்களுக்கு இயேசு கொஞ்சம் போஜனம் கொடுத்தார், நல்லா வயிறாறு சாப்பிட்டாங்க. ஆனா அந்த ஜனங்க பாருங்க, அந்த போஜனத்தை சாப்பிட்டு அதன் மூலமா இயேசு என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள்ள சக்தியற்றவர்களாக மறுபடியும் மறுபடியும் இவர்கிட்ட போனா சாப்பாடு கிடைக்குன்ற எண்ணத்தோடு வர்றாங்க பாருங்க.
ஆகவேதான் இயேசுவானவர் இந்த காரியத்தை சொல்றாருப்பா, நான் உங்களுக்கு அப்பத்தை கொடுத்தேன், சாப்பாடை போட்ட உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா வெறும் சாப்பாட்டுக்காக என்ன தேடி வராதீங்க. உங்களுக்கு சாப்பாட்டையும் என்னால கொடுக்க முடியும், முடியாதுன்னு கிடையாது. அதை நிரூபிச்சு காண்பிச்சேன். ஐயாயிரம் பேருக்கு மேல நான் சாப்பாடு போட்டு காண்பிச்சேன். ஆனா வெறும் அந்த சாப்பாட்டுக்காக வராதீங்க, அதற்கு மேலாக அழியாத போஜனம் ஒன்று இருக்கிறது. அந்த அழியாத போஜனத்தை பெற்றாதான் அழியாத ஜீவனை, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா இந்த உலகத்துல கண்களை மூடின பிறகு நாம எங்கே போக வேண்டும் என்பதை அது தீர்மானிக்கிறது. கண்ணை மூடின பிறகு நாம எங்க போவோம்னு தீர்மானிக்க முடியாது. இந்த உலகத்துல இருக்கும்போதே தீர்மானிக்கணும் பாருங்க, எங்க போவோம்னு சொல்லிட்டு. இயேசு அதான் சொல்றார், வெறும் வயிற்று சாப்பாட்டுக்காக என்ன பின்பற்றி வராதீங்க, உங்களுடைய ஆத்ம சாப்பாடு ஒண்ணு ஒண்ணு இருக்கு. நான் தான் அந்த சாப்பாடு, என்னையே கொடுக்க நான் வந்திருக்கிறேன். அதுதான் அப்பம் அப்பம் அப்படின்றார் அவரு. நான் தான் ஜீவ அப்பம், நான் தான் அந்த அழியாத போஜனம். என்னை உண்ணுவதற்காக வாருங்கள், நான் கொடுப்பதை உண்ணுவதற்காக என்னை தேடி வராதிருங்கள் அப்படின்றாரு. அப்படின்னா சாப்பாட்டுக்கு வந்தவங்களை விரட்டி அடிக்கிறாரா? இல்லை, அவருடைய கண்ணோட்டத்தை மாற்றுகிறார். வெறும் சோத்துக்காக என்னை தேடி வராதீங்க, அதையும் தாண்டி ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னா நித்திய ஜீவனுக்கு ஏதுவான ஒன்றை என்னால் கொடுக்க முடியும், அதை தேடி வாருங்கள். அதை குறிக்கும்படியாக தான் இன்னைக்கு உங்களுக்கு அந்த நேற்று உங்களுக்கு அந்த சாப்பாட்டை கொடுத்தேன், அந்த அப்பத்தை கொடுத்தேன். ஆனால் நீங்கள் அதை சாப்பிட்டு எதுக்காக நான் அதை செஞ்சேன்னு புரிஞ்சுக்காம, ஓ இவர்கிட்ட போனால் டெய்லி சோறு போடுவாருன்ட்டு என்னை தேடி வந்துட்டு இருக்கீங்க. அப்படி செய்யாதீங்க. இந்த நித்திய ஜீவனுக்கு ஏதுவான அந்த போதனையை பெற்று அந்த போஜனத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அதற்காக தான் பிதாவாகிய தேவன் என்னை முத்தரித்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தான் அந்த அதிகாரப்பூர்வமான நபர். ஆகவேதான் சொல்றார், ஜீவ அப்பம் நானே. என்னை ஜீவ அப்பமாக தேவன் இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறார். நான் தான் ஆத்தரைஸ்டு, என்னை தவிர வேற யாரும் ஆத்தரைஸ்டு கிடையாது என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆகவேதான் சொல்றார், பிதாவாகிய தேவன் நம்மை முத்தரித்திருக்கிறார். எவ்வளவு முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. அப்ப முத்திரை என்பது எதை காண்பிக்கிறது? ஆத்தரைஸ்ட். இயேசு சொல்றாரு, என்கிட்ட வந்தீங்கன்னா அந்த போஜனத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன், நித்திய ஜீவனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த உலகத்துல கண்ணை மூடின பிறகு எங்க போவோம் நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நித்திய ஜீவனுக்குள் மறுமையில நீங்கள் பிரவேசிப்பீர்கள் என்பதை சொல்றார் பாருங்க. சரி, இப்போ நம்மை தேவன் முத்திரித்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா தேவன் நம்மையும் இப்படி ஆத்தரைஸ் பண்ணியிருக்கிறாரா? அதிகாரப்பூர்வமானவர்களாக வைத்திருக்கிறாரா? இயேசுதான் அந்த அழியாத போஜனம் இல்லையா? அப்ப நாம அழியாத போஜனமா? கிடையாது. நாம அழியாத போஜனம் கிடையாது. முத்திரையை பெற்றிருக்கிற நாம் இன்னைக்கு என்ன செய்ய வேணும்னு சொன்னா, அழியாத போஜனமாகிய நித்திய ஜீவனுக்கு ஏதுவான போஜனமாகிய அந்த இயேசு கிறிஸ்துவை மக்களுக்கு அறிவிக்கிறதற்கு நாம அதிகாரம் பெற்றிருக்கிறோம்.
நல்லா புரிஞ்சுங்க. இயேசுதான் ஜீவ அப்பம். ஜீவ அப்பமா இருப்பதற்கு பிதாவானவர் அவரை முத்திரித்திருக்கிறார். ஆனால் பிதாவானவர் நம்மை முத்திரித்த போது நம்மை ஜீவ அப்பமாக இருப்பதற்காக முத்திரிக்கல, மாறாக அந்த ஜீவ அப்பத்தை இந்த உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு, நம்மை ஆத்தரைஸ் பண்ணுவதற்காக நம்மை முத்தரித்திருக்கிறார். இதை வேதம் தெளிவாக சொல்லுது பாருங்க. ஒன்னு பேதுரு ரெண்டு ஒன்பதை வாசிக்கிறேன். ஏன் தேவன் நம்மை முத்திரைத்து இருக்கிறார்னா ஆத்தரைஸ் பண்ணியிருக்கிறார். எதுக்காக? இந்த ஜீவ அப்பத்தை, ஜீவ அப்பமாகிய இயேசுவை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு. ஒன்னு பேதுரு ரெண்டு ஒன்பதெல்லாம் வாசிக்கிறோம் இல்லையா? நீங்களோ, நீங்களோன்னா விசுவாசிகளை பற்றி சொல்றாரு, விசுவாசிகளை சொல்றாரு. நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜனமாயும் அவருக்கு சொந்த ஜனம், அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். சில காரியங்களை சொல்றாரு. தேவ ஜனங்களுடைய ரட்சிக்கப்பட்ட பிறகு அவர்கள் எப்படியெல்லாம் மாறி இருக்கிறார்கள், இந்த ரட்சிப்பு அவர்களை எப்படி ஆக்கி இருக்கிறது என்பதை பற்றி சொல்றாரு பாருங்க. எப்படியெல்லாம் ஆக்கி இருக்கான்? முதல்ல அவங்க தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக இருக்கிறாங்களாம், ராஜரீகமான ஆசாரிய கூட்டமா இருக்காங்களாம், பரிசுத்த ஜாதியாயும் பரிசுத்த ஜாதியா இருக்காங்க, அப்புறம் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இப்படியெல்லாம் இருக்காங்க பாருங்க. ஆனா முதல் கவனிக்க வேண்டியது என்ன? தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. எதுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியா? தேவனுடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. கவனிச்சிங்களா? இதுதான் அந்த authorisation. தேவனுடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு அப்படின்னா குட்னஸ், தேவனுடைய நன்மைகளை, நல்ல குணத்தை, நல்ல இருதயத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த அதிகாரத்தை, அந்த ஆத்தரைசேஷனை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அருமையானவர்களே, நீங்க ரட்சிக்கப்பட்டப்போ பரிசுத்த ஆவியினால் தேவன் உங்களை முத்திரையிட்டார். எதற்காக? இந்த வசனம் சொல்லுகிறது, அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நீங்க ருசித்திருக்கிறதுனால ருசித்திராத மற்றவர்களுக்கு நீங்கள் அதை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக தேவன் உங்களை முத்திரை போட்டு உங்களுக்கு அந்த அத்தாரிட்டியை கொடுத்திருக்கார். நீ போய் எல்லாருக்கும் சொல்லு அப்படின்னு. ஹல்லேலூயா. ஆகவேதான் அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிற இந்த மிகப்பெரிய பணி என்பது வெறும் ஊழியக்காரர்களுக்கு சொந்தமான ஒன்று கிடையாது பாருங்க. இது எல்லா விசுவாசிகளுக்கும் சொந்தமானது. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, எருசலேமில் உபத்திரவம் ஏற்பட்ட போது எல்லா இடத்திலும் சீஷர்களை சிதறினார்கள். வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் எட்டுல ஃப்ரீயா இருக்கும்போது எடுத்து வாசித்து பாருங்க. சிதறி போனவர்கள் எங்கும் சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த எங்கும் சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை அறிவித்தார்கள் என்பது எல்லா இடத்துலையும் மேடை போட்டு மைக்கை போட்டு இயேசு நல்லவர், இயேசு ரட்சிக்கிறான்னு சொல்லிட்டு இல்லை பாருங்க.
அந்த கிரேக்க வார்த்தையை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அழகா சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? எங்கும் சுற்றி சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை அறிவித்தார்கள் என்பது மீட்டிங் போட்டு கிடையாது. இந்த ஒன் டு ஒன் பேசும்போது, முகமுகமாய் ஒருவரை பார்த்து பேசும்போது நமக்கு நடந்த ஒரு நல்ல காரியத்தை அவங்களுக்கு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அறிவித்தார்கள் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. நல்லா கவனிக்கணும். அப்போ சுவிசேஷத்தை அறிவிக்கிற வேலை வெறும் மிஷினரிகள், போதகர்கள், ஊழியக்காரங்க இவங்களுக்கு மட்டும் கிடையாது பாருங்க. ஒவ்வொரு விசுவாசினுடைய தலையாய கடமையா இருக்கிறது. ஏன்னு சொன்னா அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தான் தேவன் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம தெருமுனையில நின்று பேசாம இருக்கலாம், மீட்டிங் போட்டு பேசாம இருக்கலாம், அல்லது இது போல டிவியில நின்று பேசாம இருக்கலாம், யூடியூப்ல பேசாம இருக்கலாம். ஆனால் யாரையெல்லாம் சந்திக்கிறோமோ அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து எவ்வளவு நல்லவர் என்பதை சொல்லக்கூடிய அந்த கடமை நமக்கு இருக்கு பாருங்க. அந்த authorisation கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த வேலையை நான் செய்யலாமா யோசிக்காதீங்க. தேவ ஆவினால் அதற்காக தான் தேவன் உங்களை முத்திரை போட்டு இருக்கிறார். ஆமென். நல்லா புரிஞ்சுங்க. தேவன் பரிசுத்த ஆவினாலே நம்மை முத்திரையிட்டது எதற்காக? நம்மை ஆத்தரைஸ் பண்ணியிருக்கார். உங்களை ஆத்தரைஸ் பண்ணியிருக்கார். என்ன ஆத்தரைஸ் பண்ணியிருக்கிறார்? எதற்காக? இயேசுவுடைய குட்னஸை மற்றவர்களுக்கு சொல்லும்படியாக. ஆமென். சரி, இது புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு மட்டும் அல்ல பாருங்க. பழைய ஏற்பாட்டிலும் தேவ ஜனங்கள் இப்படிதான் இருப்பார்கள், இப்படிதான் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம் மூணுல இருந்து ஆறு வரைக்கும் வாசிக்கிறேன். ஏசாயா அறுபத்தி ஒன்னு மூணுல இருந்து ஆறு வரைக்கும் வாசிக்கிறேன் பாருங்க. அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுவார்கள். அவர்கள் என்பது மீட்கப்பட்ட ஜனங்களை குறிக்குது பாருங்க. மீட்கப்பட்ட ஜனங்களை கர்த்தர் எப்படி பார்க்கிறாராம்? கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள். இப்ப அருமையானவர்களே, நீங்களும் நானும் யார்? கர்த்தருடைய மகிமைக்கென்று நாட்டப்பட்ட நீதியின் விருட்சங்கள் பாருங்க. நம்மளை பற்றி கர்த்தர் என்ன சொல்றாரு? அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூல நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். <laughs> ஹல்லேலூயா. உங்களை என்னையும் பற்றி வேதம் எப்படி சொல்லுது பாருங்க. நாம தேவனுடைய மகிமைக்காக நாட்டப்பட்ட விருட்சங்கள், மரங்கள். நாம என்ன செய்வோமா? நீங்க என்ன செய்வீங்களா? நெடுங்காலமாய் பாழாய் கிடந்ததெல்லாம் நம்ம கட்டுவோமா? ரொம்ப நாளா நிர்மூலமானவைகள்லாம் எடுப்பித்து இடிந்து கிடந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் நாம கட்டுவோம் என்று வேதம் சொல்லுகிறது. இது வந்து ஒரு பக்கம் லிட்ரலா இடிந்து போன பட்டணங்களை குறித்து சொன்னாலும், இன்றைக்கு நாம் இதை பார்க்கும்போது எப்படி பார்க்கணும்னு சொன்னா, ரொம்ப நாளா இடிந்து கிடக்கிற குடும்பம், நல்ல ரொம்ப நாளா பாழாய் கிடக்கிற குடும்பம், ரொம்ப நாளா பாழாய் இடிஞ்சு கிடக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ரொம்ப நாளா இடிந்து கிடக்கிற ஒரு குடும்ப உறவு, அல்லது ரொம்ப நாளா இடிந்து கிடக்கிற கணவன் மனைவி உறவு, பாழாய் கிடக்கிற கணவன் மனைவி உறவு, அல்லது பாழாய் கிடக்கிற ஒரு பிஸ்னஸ், எதுவாக இருந்தாலும் சரி, எது பாழாய் கிடந்தாலும் சரி, வேதம் சொல்லுகிறது, மீட்கப்பட்ட ஜனங்களாகிய நீங்களும் நானும் இந்த பாழாய் கிடந்தவைகளெல்லாம் கட்டுகிறவர்களாய் இருப்போம் என்று கர்த்தர் இங்கு சொல்றார் பாருங்க. இதெல்லாம் புதிதாய் கட்டுவார்களாம். விசுவாசித்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இது உங்களை பற்றி பேசுகிறது. அப்ப அருமையானவர்களே, தேவன் நம்ம பார்க்கும்போது எப்படி பார்க்கிறாரு? நாம நீதியின் விருட்சங்களா இருக்கிறதுனால இடிந்து சின்ன பின்னமா இருக்கிற மற்றவருடைய குடும்பங்களை வாழ்க்கைகளை நாம கட்டுவோம் என்று கர்த்தர் அப்படிதான் பார்க்கிறார். ஆனா நாம என்ன புலம்பிட்டு இருக்கோம் இன்னைக்கு? ஆண்டவரே, என் வாழ்க்கையை இடிஞ்சு கிடக்குது, சின்ன பின்னமா இருக்கு, என் குடும்பம் நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னு புலம்பிட்டு இருக்கோம் பாருங்க. ஆகவேதான் அருமையானவர்கள், இந்த சத்தியங்கள்லாம் நம்மை மாற்றக்கூடிய சத்தியங்கள். நாம தேவனுக்கு சொந்தமானவர்கள், தேவனுடைய கரத்துல இருக்கிறோம், தேவனுடைய சொத்தா இருக்கிறதுனால கர்த்தருக்கு நம்ம எப்படி ஆளாக்குவது நல்லா தெரியும் பாருங்க. ஆகவே அந்த காரியத்திலே அவரை விசுவாசித்து மற்ற காரியங்களை நோக்கி நாம நகர வேண்டும். என்ன நகர வேண்டும்? மற்றவருடைய வாழ்க்கையை கட்டுவதை நோக்கி நகர வேண்டும். எத்தனை நாளைக்கு என் வாழ்க்கை பாழா போச்சு, என் குடும்பம் பாழா போச்சு நம்ம புலம்பிட்டு இருக்க போறோம்? நாம கர்த்தரால் நாட்டப்பட்ட நீதியின் விருட்சங்கள். அருமையானவர்களே, நீங்கள் கர்த்தரால் நாட்டப்பட்ட நீதியின் விருட்சம். இந்த நீதியின் விருட்சம் எழும்பி நின்று பாழாய் கிடந்த மற்றவைகளை, மற்றவருடைய வாழ்க்கையை, குடும்பங்களை புதிதாய் கட்ட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அதுக்காக தான் ஆத்தரைஸ் பண்ணி இருக்கிறார் மீட்கப்பட்ட ஜனங்களை. அதற்காக கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் பாருங்க. இது சும்மா ஒண்ணும் கிடையாது. இது பழைய ஏற்பாடு காலத்திலேயே தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டது. இங்க புதிய ஏற்பாடுல பேதுரு அதை சொல்றார், புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு அப்படின்னு. இடிஞ்சு போன நம்முடைய வாழ்க்கையை தேவன் எப்படி கட்டினார் நமக்கு தெரியும் இல்லையா? அதே போல உங்களுடைய வாழ்க்கையும் கர்த்தர் கட்டுவார், உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் கர்த்தர் கட்டுவார் என்று சொல்வதற்காக தான் கர்த்தர் நம்மை ரட்சித்து இருக்கிறார் பாருங்க. அதுதான் தேவனுடைய புண்ணியங்களை அறிவிக்கிறது. அதுதான் அவருடைய குட்னஸ் அறிவிக்கிறது. அவர் எவ்வளவு நல்லவர், அவர் நல்லவர் என்பதனால் தான் வாழ்க்கைகளை கட்டுகிறார். இதை சொன்னா போதும் அருமையானவர்களே. அதுக்காக தான் தேவன் நம்ம ஆத்தரைஸ் பண்ணியிருக்கிறார். அதுக்காக தான் பரிசுத்த ஆவியினாலே நம்மை முத்திரையிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. மைக்கு போட்டு பேசலாம் பரவாயில்ல, கிடைத்த வாழ் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரி, அடுத்து என்ன சொல்ற பாருங்க. புறஜா மறு ஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தைகளை மேய்த்து, மறு ஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தைகள்னா மீட்கப்பட்டவர்களின் மந்தைகள், உங்கள் மந்தைகளை மேய்த்து அந்நிய புத்திரர் உங்கள் பண்ணையாட்களும் உங்கள் திராட்சை தோட்டக்காரருமாய் இருப்பார்கள். நல்லா கவனிச்சிங்களா? இதை ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்றாரு. சொன்ன இல்லையா, அந்த வசனம் வந்து லிட்ரலா பட்டணங்களை எடுப்பித்து கட்டுவதை பற்றி பேசுகிறது. பட்டணத்தை கட்டணும்னா, அதுவும் புதுசா கட்டணும்னா எவ்வளவு செலவாகும் தெரியும்ல?
புதுசாக ஒன்று கட்டிடலாம், ஆனால் இடிஞ்சு போனதை சரி பண்ணி அதை புதுசாக கட்டுறதுக்கு ரொம்ப செலவாகும் பாருங்க. அப்ப கர்த்தர் என்ன பண்றாராம், மீட்கப்பட்ட ஜனங்கள் பாழாய் கிடந்த பட்டணங்களை கட்டுவதற்காக அவர்கள் எல்லாரையும் முதலாளிகளாக்குகிறார், அவர்களை நல்ல தொழில் அதிபர்களாக்குகிறார், அவர்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கிறார். அந்த வருமானம் இருந்தாதான் அருமையானவர்களே பாழான பட்டணங்களை அவர்களாலே கட்ட முடியும். கையில காசு இல்லாம வீட்டை கட்ட முடியாது. கையில காசு இல்லாம ஒரு பைக்கையோ காரையோ வாங்க முடியாது. கையில காசு இல்லாம நல்ல வருமானம் இல்லாம பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவது இயலாத ஒரு காரியம். அதுக்காக தான் கர்த்தர் என்ன சொல்றாரு, நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. என்ன என்னால மீட்கப்பட்ட என்னுடைய ஜனங்கள் பாழானதெல்லாம் பழ புதிதாய் கட்டுவார்கள். அதுக்கு நிறைய பணம் செலவாகும் இல்லையா? அதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு சொன்னா, அவர்களை மந்தைக்கு நிறைய மந்தைகளை உடையவர்களாகவும், அவர்களுக்கு பண் அவர்கள் பண்ணைகளை உடையவர்களாகவும், திராட்சை தோட்டங்களை உடையவர்களாகவும் நான் ஆக்கப் போகிறேன் என்று சொல்கிறார். இப்படி ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் திராட்சை தோட்டமும் பண்ணைகளும் இருந்தாதான் இங்க வேத வேதம் சொல்லுது பாருங்க, புறஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தைகளை மேய்த்து. உங்களுக்கு மந்தை இருந்தா தானே வந்து மேய்ப்பாங்க. அப்போ எவ்வளவு பெருசா இருக்கும்னு பாருங்க. மற்றவங்க வந்து வேலை செய்யற அளவுக்கு பெருசா இருக்கு. அந்நிய புத்திரர் உங்கள் பண்ணை ஆட்களா இருப்பார்கள். ஹல்லேலூயா. உங்கள் வயல்வெளிகளிலே அந்நியர்கள் வந்து வேலை செய்வாங்களா? ஏன்னா அவ்வளோ அதிகமா இருக்கும். உங்களால் உங்களுக்கு உங்களால வேலை செய்ய முடியாது, அவ்வளோ பெருசா அதில் தனியால செய்ய முடியாது பாருங்க. ஆகவே நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் திராட்சை தோட்டக்காரருமா இருப்பார்கள். வயல்வெளி, திராட்சை தோட்டம், ஆடு மாடுகளின் மந்தை, இப்படி கர்த்தர் ஏராளமா உங்க பிசினஸை பெருக பண்றார். எதற்காக அருமையானவர்களே? இயேசுவின் புண்ணியங்களை அறிவிப்பதற்காக. பாழான பட்டணங்களை, பாழான வாழ்க்கைகளை, பாழான குடும்பங்களை கட்டுவிப்பதற்காக. ஹல்லேலூயா. ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியத்தை பேசி கொண்டிருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆத்தரைஸ் பண்ணி இருக்கிறார். உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தவர் அதிகாரத்தை மட்டும் கொடுத்துட்டு விட்டு இல்லை பாருங்க, அதுக்கான எல்லாவற்றையும் செய்கிறார். உள்ளான மனுஷன்ல பலன் கொடுக்கிறார், சரீரத்துல பலன் கொடுக்கிறார், பினான்சியலா உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணுகிறார். ஏன்னா இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு பணம் செலவாகும் இல்ல. நீங்க என்ன வேலை செஞ்சாலும், எது வீட்டுல இருந்து நான் சொன்னது போல வீட்டுல இருந்து காலை எடுத்து வச்சாலே காசு செலவாகிற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம் பாருங்க. ஆகவே இதெல்லாம் செய்வதற்கு பணம் செலவாகும் என்பதை தெரிந்து ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்முடைய பிஸ்னஸ் எல்லாம் ஓஹோன்னு ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க நீங்க யோசிக்கலாம், நான் கையில ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கேங்கன்னு. கர்த்தர்கிட்ட கேளுங்க, அவர் தான் சொன்னார், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க உனக்கு பலனை கொடுத்தவர் நான் தான் அப்படின்னு. அப்போ அவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க எனக்கு பலனை தாங்க. இது போல நீங்க ஏசாயா அறுபத்தொன்னு நாலுல சொல்லி இருக்கிறது போல, அறுபத்தொன்னு அஞ்சுல சொல்லி இருக்கிறது போல என் வாழ்க்கையில நடக்கணும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில் நடக்கிறத நான் பார்க்கணும். நான் போய் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்லணும். எவ்வளோ காசு செலவானாலும் சரி, எவ்வளோதான் செலவானாலும் சரி, அவ்வளவு செலவையும் நான் மீட் பண்ணி போய் மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையை மாத்துங்கன்னு கேளுங்க அவர்கிட்ட. என் நாமத்தினால எதை கேட்டாலும் செய்வேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அருமையானவர்களே, கேட்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா நமக்கு தான் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இயேசுடைய குட்னஸ் மற்றவர்கள் சொல்லும் அதிகாரத்தை நம்ம கொடுத்திருக்கிறார். எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாருங்க. அதிகாரத்தை கொடுத்தது மட்டுமல்ல, அதுக்கு தேவையான பணத்தையும் நமக்கு கொடுக்கிறார். சரி, ஆறாம் வசனம் ரொம்ப முக்கியம். நீங்களோ, நீங்களோனா மீட்கப்பட்டவர்களை சொல்ற, நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள், உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். ஹல்லேலூயா. நல்லா கவனிக்க அருமையானவர்களே, நமக்கு பண்ணைகள் இருக்கு, திராட்சை தோட்டங்கள் இருக்கு, வயல்வெளிகள் இருக்கு அப்படின்னு சொன்னா பிசினஸ் இருக்கு. ஏதோ பிசினஸ் பண்றோம், கர்த்தர் நம்ம பிசினஸ் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆனா அந்த பிசினஸே பொழப்புன்னு அதுலயே நம்ம மூழ்கி இருக்க கூடாது. பாருங்க, இங்க கர்த்தர் என்ன சொல்றாரு, அந்த பிசினஸ் எல்லாம் கவனித்துக் கொள்ள உனக்கு நான் ஆட்களை கொடுக்கிறேன்பா. இந்த பிசினஸ் பிசினஸ் அது பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்காத. பிசினஸை கவனிச்சுக்க ஆட்களை கொடுக்கிறேன், அந்த வேலையெல்லாம் செய்ய உனக்கு ஆட்களை கொடுக்கிறேன், நீ எப்படி இருக்கணும் அதையும் சொல்லிடுறேன், கவனமா இருந்தார். என்ன சொல்றாரு? நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தரின் ஆசாரியர்கள், இது பழைய ஏற்பாட்டு வார்த்தை இல்லையா? அப்படின்னு சொன்னா தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், தேவனுடைய வார்த்தையை மனுஷருக்கு போதிக்கிறவர்கள், சொல்லுகிறவர்கள், மனுஷருக்காக தேவனிடத்துல போய் பிரார்த்தனை செய்கிறவர்கள். நீங்க இந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். <laughs> ரொம்ப முக்கியம் பாருங்க, தேவனுடைய பணிவிடைக்காரர். அருமையானவர்களே, தேவன் பரிசுத்த ஆவியினாலே நம்மை முத்திரித்திருக்கிறார்னு சொன்னா இதுதாங்க அர்த்தம். அவருடைய பணிவிடைக்காரராய், தேவனுடைய ஆசாரியராய், தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை மற்ற எல்லாருக்கும் நீங்கள் அறிவிக்க வேண்டும். நீ கஷ்டப்பட்டு கடன் வாங்கி போய் அதை செய்யின்னு கர்த்தர் ஒரு நாளும் சொல்றதில்ல. என்ன சொல்றாரு? உன்னை நான் நல்லா ஆசீர்வதிக்கிறேன், உன்னை தொழிலதிபர் ஆக்குறேன், உன்னை பிஸ்னஸ் ஆசீர்வதிக்கிறேன், நீ கையிட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதிக்கிறேன், நீ நல்லா இரு.
நல்லா பணம் சம்பாதி, ஆனால் பணம் பணம்னு பின்னாடியே ஓடிட்டு இருக்காத. அந்த பணத்தை உனக்கு சம்பாதிச்சு கொடுக்க, உன் பிஸ்னஸை கவனிச்சு கொள்ள நான் ஆட்களை கொடுக்குறேன். நீ என்ன பண்ணணும்னா என்னுடைய பணிவிடைக்காரனாயிரு, என்னுடைய ஆசாரியனாயிரு, என்னை பற்றி மற்றவங்களுக்கு போய் சொல். அருமையான எதுக்காக தான் தேவன் உங்களை முத்திரித்திருக்கார். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஒருவேளை பிஸ்னஸில் நீங்கள் நல்லா செழித்து இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தர் சொல்கிற கர்த்தருடைய வார்த்தை முன்னிட்டு சொல்கிறேன், பிஸ்னஸ் பின்னாடியே போயிட்டு ஓடிட்டு இருக்காதீங்க. அதை கவனித்து கொள்ள கர்த்தர் ஆட்களை கொடுப்பார். விசுவாசிங்க. நான் இல்லைன்னா பிஸ்னஸ் அவ்வளோதாங்க அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கர்த்தர் இல்லைன்னா தான் பிஸ்னஸ் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லலாம். கர்த்தர் கொடுத்த பிஸ்னஸ் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே அதை கவனிச்சிக்க ஆட்களை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே, இங்கே உங்களுடைய வார்த்தையின்படி நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் செய்வார். அப்போ தான் நீங்கள் போயிட்டு ஊழியத்தை செய்ய முடியும். எனக்கு ஒரு பிரதரை தெரியும் பாருங்க. அவர் சாதாரண ஒரு சின்ன கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்காரு. அதில் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் மேலே வந்தார் பாருங்க. ஆரம்பத்தில் ரொம்ப கடினமாக உழைப்பார். ஆனால் அவர் சத்தியத்தை அறிய அறிய அவருக்கு ஊழியம் செய்யணுன்ற ஒரு ஆசை. என்னாச்சு தெரியுமா? கர்த்தர் அவருடைய பிஸ்னஸை ஆசீர்வதிச்சு அது ஒரு பக்கம் நல்லா போக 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 இவர் அதிகமாகி ஊழியத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டார். பிஸ்னஸுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, எல்லாவற்றையும் கவனித்துக்கொள்ள ஆட்கள் இருக்காங்க. அதுக்குன்னு இவர் எல்லாத்தையும் முழு நேரமாக அதை விட்டுட்டு இதுக்கு வரல பாருங்க. பிஸ்னஸ் பண்ணுறார், இல்லைன்னு சொல்லலை, அதையும் கவனித்துக் கொள்கிறார். அதை கவனித்துக் கொள்ளக்கூடிய ஆட்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இவர் இன்னைக்கு எல்லா இடங்களும் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். கர்த்தர் அவருடைய பெரிய ஒரு பிரசங்கியார், டீச்சர், பிரீச்சர் அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கர்த்தர் அவருக்கு எந்த அளவுக்கு நன்மை செய்தார் என்பதை எல்லா சபைகளிலும் போய் சொல்லி கொண்டிருக்கிறார், எல்லா இடத்திலும் சொல்லி கொண்டிருக்கிறார். இதை தான் கர்த்தர் விரும்புறார். நான் சொன்னது ஒரு சின்ன உதாரணம். நீங்களே ஒரு உதாரணமாக கூட இருக்கலாம். உங்களுக்கு தெரிந்தவர்கள் இப்படி நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் மீட்கப்பட்ட எல்லாருமே, பரிசுத்த ஆவியை முத்திரையாக பெற்ற ஒவ்வொருவருமே இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நம்முடைய ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க. ஆமா ஆண்டவரே, இன்னைக்கு நான் அறிந்து கொண்டேன் உங்களுடைய சித்தம் என்ன என்னது என்பதை அறிந்து கொண்டேன். இதுக்காக தான் என்னை முத்திரையிட்டு இருக்கிறீர், என்னை ஆத்தரைஸ் பண்ணியிருக்கீங்க ஆண்டவரே. அந்த ஆத்தரைசேஷனை நான் வீணாக்க கூடாது. உங்களுடைய குட்னஸை எல்லாருக்கும் நான் சொல்லணும். வேலை வேலை, பிஸ்னஸ் பிஸ்னஸ், தொழில் தொழில்னு அலைஞ்சது அந்த நாட்கள்லாம் போதும் ஆண்டவரே. நீங்க கேளுங்க ஆண்டவர்கிட்ட, எனக்கு அதெல்லாம் கவனிச்சுக்கொள்ள ஆட்களை தாங்க, நான் போய் உங்களுடைய ஊழியத்தை செய்யணும், நீ செய்த நன்மைகளை சொல்லணும். நீங்க கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு செய்வார். அதற்காக தான் தேவன் பரிசுத்த ஆவியினாலே உங்களை முத்திரித்து இருக்கிறார். ஆமென்.